பாமகவை பொறுத்த வரைக்கும் ஜோக்கா ஒன்று சொல்லுவாங்க, கார் ஓட்டிகிட்டு போகும்போது லெஃப்ட்டில் இண்டிகேட்டரை போட்டு ரைட்டில் கையை காமிச்சு நேராக வண்டியை ஓட்டுவார் டாக்டர் ராம்தாஸ். 2004-9 UPA 1ல் 5 வருஷம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்துட்டு மார்ச் 1ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வருது. மார்ச் 2ஆம் தேதி ரிசைன் பண்ணுறாரு. 3ஆம் தேதி ஜெயலலிதா பார்த்து அந்த அலையன்ஸில் சேர்ந்தார். சைபராச்சு. எப்படி 2 பேரோட பேசுவீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? சொல்லிவிடுங்க வெளிப்படையாக, இதுதான் எங்கள் டீலு. பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசக்கூடாது. சமூக நீதி, அது பேர் என்ன, மார்க்சியம், அம்பேத்கரியம், பெரியாரியம், இதெல்லாம் பெரிய பெரிய வார்த்தைலாம் எதுக்கு?
மார்க்சியம், அம்பேத்கரியம், பெரியாரியம்.
போதை மருந்து கடத்துகிறவனுக்கு வந்து கட்சியில் உயர் மட்டத்திலே தொடர்பு இருக்கும். அவன் டிஜிபிக்கிட்டே போய் பரிசு வாங்குவான். முதலமைச்சர் குடும்பத்தோடு அவனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களும் செய்திகளும் வெளியில் வரும். நாங்கள் bjp எதிர்ப்போம்னா அந்த bjp எதிர்ப்பு என்பது கூர் முனை மழுங்கியதாகத்தான் இருக்கும். மதவாதத்தை பாசிசத்தை எதிர்ப்பதற்கு ஒரு குறைந்தபட்ச அரசியல் யோக்கியதை வேண்டும். அந்த அரசியல் யோக்கியதை இல்லாமல் செய்யக்கூடிய குடும்ப அரசியலை, ஊழலை, மற்ற பல சமூக விரோத காரியங்களை bjpக்கு மதவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் நீங்கள் கண்டுகொள்ளவே கூடாது இவற்றையெல்லாம் என்று பேசுவது அயோக்கியத்தனமானது.
ஆனால் thiruma அந்த முறை வந்து 3 தொகுதி கேட்பதாக.
அது கேட்க தாங்க செய்வாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. கேட்பது கலைஞர் சொல்வார், இந்த மாதிரிலாம் கேட்கும்போது சொல்லுவாங்க, கேட்பது அவர்கள் உரிமை, கொடுப்பது எங்கள் கடமைன்னுவார். cpim 3 சீட்டு, கேரளாவில் 1, தமிழ்நாட்டில் 2, மொத்தமே 5 தான். cpiக்கு தேசிய அங்கீகாரம் போய்விட்டது. ஒரு தேர்தலை மட்டும் விட்டு வச்சுருக்கான் கமிஷன். எப்படிங்க 34 வருஷம் பவரில் இருந்த ஒரு கட்சி 0 சீட் எப்படிங்க வாங்கும்? இப்போ 0 சீட் வாங்குதுன்னா மக்கள் உங்களை டோட்டலாக நிராகரிச்சிட்டாங்க. 1 2 3 அக்ரிமெண்ட்டு நல்லா இருந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டை எதுக்காக கெடுத்தீங்க? அதுக்கு முன்னால் 98 2004 குஜராத் இனப்படுகொலைகள் உள்ளிட்ட வாஜ்பாய் அரசாங்கத்தில் நடந்த கொடுமைகள் தாங்காமல் தானே காங்கிரஸை லெஃப்ட் ஆதரிக்கிறான். அப்புறம் எதுக்கு 1 2 3 அக்ரிமெண்ட்டில் இன்ன வரைக்கும் ஏன் கவுத்தன்றதுக்கு விளக்கம் கிடையாது. ஊன்னு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தோட ஒரு பஸ் பேருந்து வேலை நிறுத்தத்தை அறிவித்தாங்க ஜனவரி மாதம் பொங்கல் டைமில். கோர்ட்டு தலையிட்டு முயற்சிச்சு. அப்புறம் 19ஆம் தேதி மறுபடியும் நாங்கள் இன்ன வரைக்கும் நடந்ததா? அடுத்த ஆண்டு வந்து 3 முக்கியமான இயக்கங்களின் நூற்றாண்டு விழாவை பார்க்கிறோம். ஒன்று RSSோட நூற்றாண்டு விழா 1925. அதே 1925 தான் கம்யூனிஸ்ட் கட்சி உதயமாச்சு. அதே 1925 தான் திராவிட இயக்கங்களும் உருவாகுது. 3 different political streams in Indian politics. ஒருத்தன் நூற்றாண்டு விழாவில் இந்தியாவில் ஆட்சியில் இருக்கான், மற்ற 2 பேரும் டெசிமேட் ஆகிருக்காங்க.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நன்றாக இருக்கு.
அதிமுக பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எஸ்டிபிஐ புரட்சி பாரதம் மட்டும்தான் இருக்குது. பாமக வந்து பேச்சுவார்த்தையில் இருப்பதாக வந்து தகவல். ஸோ அவங்க நிச்சயமாக கன்ஃபார்ம் இங்கே தான் வராங்க.
தெரியல சார். பாமகவை பொறுத்த வரைக்கும் ஜோக்கா ஒன்று சொல்லுவாங்க, கார் ஓட்டிகிட்டு போகும்போது லெஃப்ட்டில் இண்டிகேட்டரை போட்டு ரைட்டில் கையை காமிச்சு நேராக வண்டியை ஓட்டுவார் டாக்டர் ராம்தாஸ். அவர் எந்த பக்கம் போவார்னு அவருக்கே தெரியாது. அவருக்கு 2 தரப்புலேருந்தும் கொடுக்கப்படக்கூடிய ஆஃபர்ஸை பொறுத்தது. வெளிப்படையாக சொன்னார்,
சீட்டு இன்னைக்கு
அப்படியும் புரிந்து கொள்ளலாம். Offers within court.
அதுக்கு மேலே நான் சொல்லலை, சொன்னால் அவங்களுக்கு கோவம் வரும், எதுக்கு அவங்க பொல்லாப்பு நமக்கு டயர் நக்கின்னு சொல்லிவிட்டு இந்த வார்த்தையெல்லாம் இங்கே சொல்லக்கூட முடியாது சொல்லிவிட்டு அடுத்த ஒரு வாரத்தில் போய் ஏடிஎம்கேவோட சேர்ந்தாங்க 19ல். 2004-9 யூபிஏ 1ல் 5 வருஷம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்துட்டு மார்ச் 1ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வருது. மார்ச் 2ஆம் தேதி ரிசைன் பண்ணுறாரு. 3ஆம் தேதி ஜெயலலிதா பார்த்து அந்த அலையன்ஸில் சேர்ந்தார். சைபராச்சு. அப்போ மட்டும் யூபிஏலேயே இருந்திருந்தார். ரெண்டாவது டைம் ஒரு மந்திரி.
ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டை பாமக கட்டமைச்சிருக்கலாம்.
எஸ் எஸ். ஸோ பாமகவை பொறுத்த வரைக்கும் அவருடைய நம்பகத்தன்மை என்பது அதில் பாதாளத்திற்கு போய்விட்டது. அவங்க ரெண்டு பக்கமும் பேசிகிட்டு இருக்காங்க. அது எப்படிங்க ஒரு கட்சி ரெண்டு பக்கமும் பேச முடியும்? எனக்கு புரியல. bjp ஒரு மதவாத கட்சி என்பதில் மாற்று கருத்து இல்லை. பிஜேபியோடும் பேசுவோம், ஏடிஎம்கேயோடையும் பேசுவோன்னா எவன் கூட வேணா போவீங்களா? என்ன அரசியல் இது? 5% ஓட்டு அவங்களுக்கு இருக்குது, மறுக்கல. அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பலமான கட்சி, பாஜகவை விட பலமான கட்சி பாமக தான். அது எப்படி ரெண்டு பேரோட பேசுவீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? சொல்லிவிடுங்க வெளிப்படையாக, இதுதான் எங்கள் டீலு. பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசக்கூடாது. சமூக நீதி, அது பேர் என்ன, மார்க்சியம், அம்பேத்கரியம், பெரியாரியம், இதெல்லாம் பெரிய பெரிய வார்த்தைலாம் எதுக்கு?
மார்க்சியம், அம்பேத்கரியம், பெரியாரியம்.
2 சீட்டு 3 சீட்டு மத்திய மந்திரி பதவி, ப்ளஸ் அண்ட் ப்ளஸ், அவ்வளோதானே. இது எதுக்கு எவ்வளோ பேச்சு? ஜனங்க தெளிவாக இருக்காங்க இல்லையா? யாருக்கும் வெட்கமில்லை குஹன். அரசியல்வாதிகள்னு சொன்னால் யாருக்கும் வெட்கமில்லை, எவருக்கும் வெட்கமில்லை. அதனால தான் நல்லவன்லாம் ஒதுங்கி போகிறான். மோடி மாதிரி, யோகி ஆதித்யநாத் மாதிரி ஃபோர்ஸஸ்லாம் எப்படி வருது இந்திய அரசியலில்? இப்போ இங்கே நடக்கிற அவலங்கள் மாதிரி 10 மடங்கு அகில இந்திய அளவில் காங்கிரஸ் பண்ணுச்சு. அதோட தொடர்ச்சி தான் நம்ம இன்றைக்கி அனுபவிக்கிறோம். மோடி மாதிரி சர்வாதிகாரிகள் அரசியல் அரங்கில் எப்பொழுது தோன்றுவார்கள் என்றால், ஊழலும் குடும்ப அரசியலும் எந்த கொள்கையும் இல்லாத விவஸ்தை கட்ட அரசியலும், எவன் வேணால் எவன் கூட வேணால் சேர்ந்துக்கலான்ற அரசியலும் கோலோச்சும் பொழுது, தலைவிரித்து ஆடும் பொழுது, மோடி போன்ற சர்வாதிகாரிகள், மோடியை விட மோசமான யோகி ஆதித்யநாத் போன்ற அரசியல் தலைவர்கள் இந்தியாவை ஆள்வதற்கு வருவார்கள். வரலாறு முழுவதும் அதுதான் நடந்திருக்குது. 1920களின் இறுதியிலும் 30களின் துவக்கத்திலும் ஜெர்மனியில் என்ன நடந்ததோ அதுதான் 2008-9லேருந்து 14 வரைக்கும் இந்தியாவில் நடந்தது. ஊழல் தலைவிரிச்சு ஆடிச்சு, குடும்ப அரசியல் தலைவிரிச்சு ஆடிச்சு. அங்கே ஒரு ஹிட்லர் வந்தால், இங்கே ஒரு மோடி வந்தார். ஊழலை விட குடும்ப அரசியலை விட மதவாதம் தான் முக்கியன்றது நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் மதவாதத்தை எதிர்க்கக்கூடிய போராட்டத்தில் தூய்மையான நிர்வாகம் என்பது கூடிய வரைக்கும் அத்தியாவசியமான தேவை. குடும்ப அரசியல் என்பது கூடிய வரைக்கும் தவிர்க்கப்பட வேண்டியது. நாங்கள் ஒரு பக்கம் ஊர் அடித்து ஒலையில் போடுவோம், ஊர் தாலியை அறுப்போம், கொள்ளை அடிப்போம், ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு எங்கள் மந்திரி 4 பேர் ஜெயிலுக்கு போவான், இன்னும் 4 மந்திரி விசாரணை கைதியாக உள்ளே இருப்பான். நாங்கள் போதை மருந்து கடத்துவோம் எங்கள் கட்சியில். போதை மருந்து கடத்துகிறவனுக்கு வந்து கட்சியில் உயர் மட்டத்திலே தொடர்பு இருக்கும். அவன் டிஜிபிக்கிட்டே போய் பரிசு வாங்குவான். முதலமைச்சர் குடும்பத்தோடு அவனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களும் செய்திகளும் வெளியில் வரும். நாங்கள் bjp எதிர்ப்போம்னா அந்த bjp எதிர்ப்பு என்பது கூர்முனை மழுங்கியதாகத்தான் இருக்கும். மதவாதம் ஆபத்தானது, மிக மிக ஆபத்தானது. ஊழலையும் குடும்ப அரசியலையும் விட ஆபத்தானது மதவாதம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மதவாதத்தை எதிர்க்கக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கட்சிகள் கூடியவரை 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 தூய்மையான நிர்வாகத்தையும் கூடியவரை குடும்ப அரசியலை தவிர்க்கும் நிலையையும் மேற்கொண்டால்தான் மதவாதத்திற்கு எதிரான போரில் வீரியம் என்பது இருக்கும். இல்லை என்றால் அதில் வீரியம் இருக்காது. இன்றைக்கி அதான் தமிழ்நாட்டில் நடக்குது. மதவாதத்தை பாசிசத்தை எதிர்ப்பதற்கு ஒரு குறைந்தபட்ச அரசியல் யோக்கியதை வேண்டும். அந்த அரசியல் யோக்கியதை இல்லாமல் செய்யக்கூடிய குடும்ப அரசியலை, ஊழலை, மற்ற பல சமூக விரோத காரியங்களை bjpக்கு மதவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் நீங்கள் கண்டுகொள்ளவே கூடாது இவற்றையெல்லாம் என்று பேசுவது அயோக்கியத்தனமானது. சாமானிய மனிதன் எல்லாவற்றையும் தான் சீர்தூக்கி பார்ப்பான். சாமானிய மனிதனை பொறுத்தவரையில் பாசிசம், மதவாதம் என்பது முழு பரிமாணத்தை அடையும் வரையில் அவன் கண்களுக்கு புலப்படாத ஒரு ஆபத்தாகத்தான் இருக்கும். அவனுடைய முழு வீரியத்தை, முழு ஆபத்தை அவனால் உள்வாங்க முடியாது. அவன் கண்ணு முன்னால் இந்த ஆளும் கட்சி, மாநிலத்தை ஆளும் கட்சியினுடைய வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், வேறு பல அட்டூழியங்கள் தான் கண்ணு முன்னால் நிற்கும். அதனால் அவனை மதவாதம் பக்கம் போகாமல் தடுப்பது என்பது கடினமான பணி. அறிவுஜீவிகள் இருப்பார்கள், சாமானிய மனிதன் இருக்க மாட்டான். அறிவுஜீவிகள் ஓட்டு போடவே வரதில்லை. இப்போ யார் ஓட்டு போட வரானோ அவன் ஆதரவு இழந்துட்டு எதை சாதிக்க போகிறீங்க?
திமுக கூட்டணியில் இப்போ வந்து IUML, கோமாதேகா, அப்புறமேலு வந்து 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் கிட்டத்தட்ட சீட்டுலாம் முடிவாயிருச்சு. ஸோ IUMLக்கும் கோமாதேகாவுக்கும் இந்த தொகுதி தான் அறிவிச்சிட்டாங்க. பட் இவங்களுக்கு ரெண்டு ரெண்டு தொகுதியை வந்து கடந்த முறை போலவே கம்யூனிஸ்டுகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் மதிமுக வந்து சொந்த சின்னத்தை தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு முரணை பிடிச்சிட்டு இருக்காங்க. vck வும் எங்களுக்கு வந்து கொடுக்குற தொகுதியில் நாங்கள் தனி சின்னத்தில் தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திமுக கூட்டணியோடைய அந்த இழுபறி எப்போதான் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
முடிவுக்கு வந்துடும், விரைவில் முடிவுக்கு வந்துடும். திமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஹார்ட் பார்கெனிங் ரெண்டு தரப்புமே பண்ணுறாங்க, கூட்டணி கட்சிகளும் பண்ணுறாங்க, திமுகவும் பண்ணுது. அது இயல்பானது, அதில் ஒன்றும் பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் சுமூகமாக தீர்ந்து நல்லதொரு விதத்தில் உடன்பாடுகள் எட்டப்படும். 2019 21 இருந்த கூட்டணி அப்படியே தொடரும். புதிய கட்சிகளும் உள்ளே வந்து சேரும் தான் நான் நம்புகிறேன். திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா இந்த கூட்டணியில் இடப்பங்கீடு பொறிக்காமல் இவன் வெளில போயிடுவான், அவன் வெளில போயிடுவான், எல்லாம் அபத்தமான தவறான கருத்துக்கள். அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சில பேர் தங்களுடைய அரிப்பை சொரிந்து கொள்வதற்காக அப்படியெல்லாம் பேசுகிறார்கள். அதற்கு வாய்ப்பு இல்லை, இந்த தேர்தலில் இல்லை. திமுக, காங்கிரஸ், ரெண்டு இடதுசாரிகள், vck, மதிமுக இந்த கூட்டணி வலுவுடன் இருக்கிறது. இந்த கூட்டணி அப்படியே வரும் 24 மக்களவைத் தேர்தல்களிலும் தொடரும். நல்ல விதமாக பேச்சுவார்த்தைகள் முடிந்து சுமூக தீர்வு எட்டப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆனால் thiruma அந்த முறை வந்து 3 தொகுதி கேட்பதாக
அது கேட்க தாங்க செய்வாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. கேட்பது கலைஞர் சொல்வார், இந்த மாதிரிலாம் கேட்கும்போது சொல்லுவாங்க, கேட்பது அவர்கள் உரிமை, கொடுப்பது எங்கள் கடமைன்னுவார். கொடுக்குறாங்களோ இல்லையோ அதை கேட்குறது அவங்க உரிமை, அவங்க சமாதானப்படுத்திடுவாங்க. அது ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. எல்லாருக்கும் வளரணும்னு ஆசை இருக்குது. வளரும் கட்சிகள் அதனால தானே சொல்கிறோம். சிறிய கட்சிகள் நம்ம யாரையும் இழிவுபடுத்தலை, வளரும் கட்சிகள் தான் சொல்கிறோம்.
2+1 கேட்குறது திருமாவோட உரிமை. பட் அதை எப்படி அகாமடேட் பண்ணணுன்றது ஸ்டாலினோட முடிவு. அதெல்லாம் நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது. Politics is an art of possible. அவங்க யாருக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்கன்றதெல்லாம் நமக்கு அதை பற்றிலாம் நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது. கருத்து சொல்லலாம், சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க முடியாது, விமர்சிக்க முடியாது. அது ரெண்டு கட்சிகள் சம்மந்தப்பட்டது. நம்முடைய பிரதான எதிரி பாஜக எனும்பொழுது அவர்களை வீழ்த்துவதற்கு நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்கின்ற அடிப்படை உண்மையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், திமுக உள்ள கூட்டணி கட்சிகள் புரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த கூட்டணி ஒரு அற்புதமான கூட்டணி. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக தேர்தலில் இந்த போன்ற ஒரு கூட்டணி, உண்மையான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. அற்புதமான ஒரு கூட்டணி. ஆகவே இந்த கூட்டணிக்குள் எந்த சலசலப்பும் வராது என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆனால் அதே சமயம் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கூட்டணி சார்பில், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வந்து தேசிய செயலராக இருக்கக்கூடிய டி ராஜா அவர்களின் மனைவி ஆனி ராஜா அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க வயநாடு தொகுதியில். வயநாடு தொகுதியினுடைய எம்பியா வந்து கரண்ட் எம்பியா ராகுல் காந்தி அவர்கள் வந்து இருக்கிறார். அவரும் இந்த முறை வந்து அங்கே தான் நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வட்டாரத்தை வந்து பேசிக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது காங்கிரஸை எதிர்த்து இந்தியா கூட்டணி வந்து நிற்குதான்.
அப்படிதான் தோணுது. காங்கிரஸ் கூட்டணி எதிர்த்து தான் இந்தியா அலையன்ஸ் நிற்குது. வயநாட்டில் ராகுல் காந்தி நிற்பாரான்னு எனக்கு தெரியல, அதுக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் வரல அஃபிஷியலாக. பட் சிபிஐலேருந்து ஆனி ராஜா நிற்பாங்கன்னு கன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு. ஒருவேளை ராகுல் காந்தி அங்கே நின்னாருன்னா அது அவலமானதாக இருக்கும். ஏன்னா இந்தியா கூட்டணி மோடியை எதிர்த்து பெரிய அளவில் பேச்சுக்களை பேசிக்கொண்டு இந்தியா கூட்டணியின் இளவரசராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு எதிராக அதே இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி வேட்பாளர் நிறுத்துவது என்பது அவலமான அரசியல், அபத்தமான அரசியல். உங்கள் எதிரி மோடியா காங்கிரஸான்னு லெஃப்ட்டை பார்த்து கேட்கணும். தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் மட்டும்தான் லெஃப்ட்டு, வேறு எங்கேயுமே இல்லை. டெசிமேட்டட் ஜீரோங்க, ஜீரோ. போன எலெக்ஷனில் திமுக மட்டும் இல்லைன்னா cpi அங்கே ஜீரோ. 2 சீட்டு சிபிஐக்கு தெரியும் இல்லையா? சிபிஎம்முக்கு 3 சீட்டு, கேரளாவில் 1, தமிழ்நாட்டில் 2, மொத்தமே 5 தான். சிபிஐக்கு தேசிய அங்கீகாரம் போய்விட்டது. ஒரு தேர்தலை மட்டும் விட்டு வச்சுருக்கான் கமிஷன். எதுக்கு இவ்வளோ பேச்சு?
நிச்சயமாக இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே கம்யூனிஸ்ட் தோழர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க.
பெற்றால் நல்லது, அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? மேற்கு வங்கத்தில் 34 ஆண்டு காலம் சிபிஎம்மோட left front government, CPM, CPI, Forward Bloc, RSP. 2019 எலெக்ஷனில் 0, 42 சீட்டில் 0, 14ல் 0, அல்லது ஒரு சீட் சப்ஜெக்ட் கரெக்ஷன், 19ல் 0. எப்படிங்க 34 வருஷம் பவரில் இருந்த ஒரு கட்சி 0 சீட் எப்படிங்க வாங்கும்? இப்போ 0 சீட் வாங்குதுன்னா மக்கள் உங்களை டோட்டலாக நிராகரிச்சிட்டாங்க.
அப்படிதான் எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
வேறு என்ன அர்த்தம் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு 42 சீட்டில் நீ ஒரு 5 சீட்டு வாங்கினீங்கன்னா கூட புரியுது எனக்கு. 0. இந்தியா பூரா வேறு எங்கே இருக்குது கட்சி? 1% 1.5% தான் மொத்த ஓட்டை.
ஆந்திரா, சத்தீஸ்கர்,
பீகாரில் கொஞ்சம் வரும், ஓட்டு வரும், சீட்டு வராது, எம்பி சீட்லாம் வராது. எங்கே தப்பு நடந்தது? பேசாத பேச்சு பேசி 543 சீட்டில் ஒருத்தருக்கு 3 ஒருத்தருக்கு 2ன்னா எப்படி மோடி ஏற்று ஃபைட் பண்ண போகிறீங்க? ஆகவே லெஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப க்ஷீண திசைன்வாங்க. ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறாங்க. ஆனால் அவங்க யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம தான் பேசுவாங்க. பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ஒரு தோழரோட உட்காந்து பேச முடியாது. அவங்க அது ரோமங்களை பிளக்கக்கூட விவாதங்களை பதிலை கொடுப்பாங்க. நீங்கள் அப்படியே ஒன்று மெஸ்மரைஸ் ஆகி காலில் விழுந்துருவீங்க, இல்லை தலையை பிச்சுக்கிட்டு ஓடிடுவீங்க எந்திரிச்சு ரூம் விட்டு. ஆனால் அறிவு ரீதியாக கன்வின்சிங்கான பதில் வராது.
ஏன் அப்படி?
எப்படிங்க நான் கேட்குறேங்க, நான் ஒரு பாமரனாக கேட்குறேங்க, 34 வருஷம் ஆண்ட ஒரு கட்சி ஒரு மாநிலத்தில் எப்படி 0 சீட்டு ஜெயிக்கும்? இப்போ மக்களால் நீங்கள் துடை தெரியப்பட்டீர்கள். எதனால் தான் தெரியுமா? அவங்களோட மிகப்பெரிய வெற்றியை லேண்ட் ரிஃபார்ம்ஸ். ஜோதிபாஸ் ஆட்சி காலத்தில் ஒன்றும் தேனும் பாலும் ஓடலை, நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, பெரிய அளவில் கல்வியிலையும் எதுலையும் எல்லாம் முக்கியத்துவம் கிடையாது. என்கிட்ட KS அழகிரி காங்கிரஸ் தலைவர் சொன்னார் 10 வருஷத்துக்கு முன்னால், கல்கட்டா ஏர்போர்ட்லேருந்து காரில் புறப்பட்டு கல்கட்டாக்குள்ளே வராமல் நீங்கள் அந்த பக்கமாக போனீங்கன்னா எதிர் திசையில் ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா நீங்கள் சுதந்திரத்துக்கு முன்னால் இருக்கீங்களா பின்னால் இருக்கீங்களான்னு தெரியும். எந்த டெவலப்மெண்ட்டும் கிடையாது. ஆனால் லேண்ட் ரிஃபார்ம்ஸால், நில சீர்திருத்தங்களால், உபரி நிலங்களை நிலமற்ற ஏழைகளை கொடுத்ததால தான் இவங்க ஜெயிச்சு வராங்க. ஆச்சா, அதை பிடுங்கினாங்க யார்? புத்ததேவ ஆட்டில் நந்திகிராம் இன்சிடென்ட், சிங்கூர் இன்சிடென்ட், டாட்டாஸுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கரை விவசாயிகள்கிட்ட பிடுங்கினதை திரும்ப வலியை பறித்து கொடுத்தாங்க. துப்பாக்கி சூட்டில் செத்தான் பல பேர்.
அதெல்லாம் மம்தா உருவாகிறாங்க.
அதில் தான் மமதா உருவாகிறாங்க. 11ல் ஆட்சி இழந்தாங்க, திரும்பவே வர முடியல. 11ல் மமதா, 16ல் மமதா, 21ல் மமதா. சரி, பார்லிமெண்ட்டுக்கு வா.
இது மூணாவது தேர்தல் வருது.
2004ல் ஓரளவு ஜெயிச்சு வந்தாங்க, 56 சீட்டு நாடு முழுவதும். அதில் 2009ல் ஓரளவு ஜெயிக்கிறாங்க. 14, 19, 0. எப்படிங்க 0 வாங்குறது? 0 வாங்குறேன்னா அதோட மெசேஜ், அதுக்கு ஒரு மெசேஜ் இல்லையா? You are finished. 1 2 3 agreement நல்லா இருந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டை எதுக்காக கெடுத்தீங்க? 2004 9, அதுக்கு முன்னால் 98 2004 குஜராத் இனப்படுகொலைகள் உள்ளிட்ட வாஜ்பாய் அரசாங்கத்தில் நடந்த கொடுமைகள் தாங்காமல் தானே காங்கிரஸை லெஃப்ட் ஆதரிக்கிறான். அப்புறம் எதுக்கு 1 2 3 அக்ரிமெண்ட்டில் இன்ன வரைக்கும் ஏன் கவுத்தன்றதுக்கு விளக்கம் கிடையாது. அது என்ன அக்ரிமெண்ட்டுன்னு எவனுக்கும் தெரியல. குருட்டுத்தனமான அமெரிக்க எதிர்ப்பால் நல்லா இருந்த கவர்மெண்ட்டை கெடுக்க பார்த்தாங்க, முடியல. 2009 அதில் பாதாளத்துக்கு போனாங்க. 14ல் சைபர் அப்புறம் திமுக கிட்ட போய் 2019 எலெக்ஷனில் 2 சீட்டு 2 சீட்டு வாங்கி ஜெயித்தாங்க. சீட்டு மட்டுமா வாங்கினாங்க, பணம் வாங்கினாங்கல்ல. சிபிஐக்கு 5 கோடி, சிபிஎம்முக்கு 10 கோடி. ஏன் cpim cpi யை விட சிபிஎம் ஸ்ட்ராங்கு? ஆனால் ஏன் சிபிஎம்மை விட சிபிஐக்கு காசு அதிகம்னா, cpi முதலே வந்துட்டான் இவங்ககிட்ட சீட் ஷேரிங்க்கு வந்துட்டாங்க. அதனால் 5 கோடி கூட, சிபிஎம்முக்கு 10 கோடி, சிபிஐக்கு 5 கோடி. இது அவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு தாக்கல் செஞ்ச கணக்குலேருந்து வெளியில் வருது இந்த விஷயம். பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னு. உங்கள் கேடர்ஸ் கிட்ட இதை எப்படி நியாயப்படுத்துவீங்க?
இல்லை, தேர்தலுக்கு பணம் செலவு பண்ணுறதுன்னு இன்னைக்கு இயல்புங்கிற நிலைமைக்கு ஆகிப்போச்சுல.
உங்கள்கிட்ட காசு இல்லை, கூட்டணி கட்சிக்கிட்ட காசு வாங்கினீங்கன்னா நீ எப்படி வந்து கூட்டணி கட்சியோட திமுகவை எதிர்த்து நீங்கள் மாநில அளவில் லெஃப்டால் ஏன் போராட முடியலன்னு இப்போ புரியுது இல்லை? போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம்லாம் முந்தி எவ்வளோ வீறு கொண்டு எழும். ஏஎஸ் கிட்ட பேசுங்க, என்ன லெவலில் போராடுறாங்க?
இல்லை, சிஐடி போராட்டி தானே
சிஐடி மட்டும்தான் போராடுது, cpim என்ன போராடுது? அந்த சிஐடியே வந்து எப்படிங்க போராடுது? ஊன்னு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தோட ஒரு பஸ் பேருந்து வேலை நிறுத்தத்தை அறிவித்தாங்க ஜனவரி மாதம் பொங்கல் டைமில். கோர்ட்டு தலையிட்டு நிறுத்துது. அப்புறம் 19ஆம் தேதி மறுபடியும் நாங்கள் இன்ன வரைக்கும் நடந்ததா? போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை இல்லை. ஜெயலலிதா அரசு, எடப்பாடி அரசு, ஸ்டாலின் அரசு எல்லாரும் ஒரே நேர்கோட்டில் தான் நிற்கிறாங்க. ஏங்க லெஃப்டால் பெருசாக ஒன்றுமே பேச முடியல? திமுக கிட்டேருந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபராக 5 கோடியும் 10 கோடியும் வாங்கும்போது எப்படிங்க நீங்கள் அதுக்கு பிறகு திமுகவை எதிர்த்து களத்தில் போராட முடியும்? ஒரு மேல்மா இன்சிடென்ட்லேயோ, பரந்தூர் விமான நிலையத்து பிரச்சனையிலையோ
இல்லை, அரசுக்கு எதிராக கண்டனங்களை தெரிவிச்சுட்டு தானே வராங்க.
அண்டனங்களை தெரிவிக்கிறாங்க.
பரிசீலிக்கணும், முதல்வர் வந்து இதை நிறுத்தணும் அப்படின்னு.
போராட்டம் தான் போராட்டம், அது அது வருடு மெல்லிய மயிலிறகால் வருடி கொடுப்பது, இதை தானே எடப்பாடி பண்ணார். ஸோ லெஃப்ட் is decimated, முடிஞ்சு போச்சு. லெஃப்டோட ரிலவன்ஸ் இந்தியன் பாலிடிக்ஸில் இன்றைக்கி இல்லைன்னு கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு.
இப்படி ஒரு வார்த்தை நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல.
உண்மைதான், உண்மைதான். இது என் விருப்பம் இல்லை, இதுதான் உண்மை, வருத்தமான உண்மை. இதை நான் வருத்தத்தோட பதிவு பண்ணுறேன், மகிழ்ச்சியோட பதிவு பண்ணல, சத்தியமாக மகிழ்ச்சியோட பதிவு பண்ணல. நான் கேட்குற தப்புனா என்னை சேலஞ்சு பண்ணுங்கன்ற நான். கலை யதார்த்தம் என்ன? ஏன்னா ஒரு சீட்டு 2 சீட்டு வாங்கிட்டு அதுக்கு எதுக்கு காது வரைக்கும் வாய் கிழிகிற அளவுக்கு பேச்சு, ரோமங்களை பிளக்கக்கூடிய விவாதம். 3 நாள் காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கிரவுண்டில் என்ன?
சரி, இன்னமும் ஒரு பைய மாட்டிக்கிட்டு ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிற கம்யூனிஸ்ட் ஆட்களை இன்னும் பார்த்துட்டு தானே இருக்கு.
இதுக்கு மேலே இதை ரொம்ப பேசவும் முடியல. அவங்கள குறை சொல்கிறதா, மக்களை குறை சொல்கிறதா, தத்துவத்தை குறை சொல்கிறதா தெரியல. யதார்த்தத்தை நம்ம பேசுகிறோம்.
ரியாலிஸ்டிக் வேறு யாராவது இருக்கு.
ரியலிசம் வேறு தானே Guhan. Ground reality is totally different. இல்லை, 2 சீட்டு ஒரு சீட்டு வச்சுட்டு நீ என்ன பண்ண முடியும் உன்னால்? You tell me. நீ கோலோச்சுனா கொடிகட்டி பறந்த மாநிலத்தில் 42 சீட்டில் கண்டினியூஸாக 2 எலெக்ஷனில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியலன்னா your completely your decimated, துடைத்தறியப்பட்டீர்கள். ரொம்ப வருத்தமான விஷயம். அடுத்த ஆண்டு வந்து 3 முக்கியமான இயக்கங்களின் நூற்றாண்டு விழாவை பார்க்கிறோம். ஒன்று ஆர்எஸ்எஸோட நூற்றாண்டு விழா 1925. அதே 1925 தான் கம்யூனிஸ்ட் கட்சி உதயமாச்சு. அதே 1925 தான் திராவிட இயக்கங்களும் உருவாகுது. 3 different political streams in Indian politics. ஒருத்தன் நூற்றாண்டு விழாவில் இந்தியாவில் ஆட்சியில் இருக்கான், மற்ற 2 பேரும் டெசிமேட் ஆகிருக்காங்க. யோசிங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.